கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சரி நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறப்ப, பேராண்டி எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், அதை மட்டும் நீ எப்படியாவது நிறைவேற்றி வைப்பியா அப்படின்னு கேட்டோன்னே என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் பாட்டி வந்து பீரோக்குள்ளேருந்து வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த செயினை வந்து என் பேத்திக்கு வந்து நீ போட்டுறணும்ப்பா எப்படியாவது, அதான் என்னோடய ஆசை அப்படின்றப்ப, இதெல்லாம் நடக்கிறது ரொம்ப கஷ்டம் பாட்டி, நீ மாட்டுக்கு வந்து ஒவ்வொரு விஷயமா ஆசை மேலே ஆசைப்பட்டுக்கிட்டே போயிட்டு இருந்தா நான் எப்படி வந்து அங்கே செய்ய முடியும், இந்த செயின் போடுறதெல்லாம் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னப்பா நாட்டாம இவர் வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜா வந்து மயில்கிட்ட வந்து சொன்னோன்னே, என்னையா கூப்பிட்டீங்க அப்படின்னு, ஒன்றுதான்ப்பா வேறு என்ன செய்கிறது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரேவதிக்கு வந்து செயின் போட வைக்க வேண்டியது உங்கள் பேரனை என்னோடய பொறுப்பு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே மயில் வந்து கார்த்தி அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருப்பா சிலம்பம் சொல்கிறத கேளு, தாத்தா பாட்டி ஆசைப்படுறத சில விஷயம் நிறைவேற்றி வைக்கணும்னா நிறைவேற்றி வச்சு தான் ஆகணும், விடு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மயில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு இன்னொரு ஆசை அப்படின்னு சொல்கிறப்ப, சொல்லுங்கள் தாத்தா எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி மயில் வந்து சொன்னோன்னே, இந்த கார்த்தி வந்து ரேவதிக்கு வந்து செயின் போடுவாங்களே அந்த ஃபங்க்ஷனை செல்ஃபோன் மூலமாக எனக்கு வந்து படம் பிடிச்சி அப்படியே அனுப்பி விடுப்பா, நானும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இவ்வளோ தானே விஷயம், அவங்க கார்த்தி வந்து மாலை போடுறப்பையும் செயின் போடுறப்பையும் அதே சமயத்தில் நான் வீடியோ எடுத்து அனுப்புறது என்ன, நீங்கள் வந்து செல்ஃபோன் மூலமாகவே நான் வந்து கால் பண்ணுறேன் உங்களுக்கு, நீங்கள் வந்து வீடியோ காலில் வந்து பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறையே முடிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் மயிலோட வந்து இங்கே கார்த்தி வந்து கிளம்புறாங்க செயினை வாங்கிக்கிட்டு. ஆமாம் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் மாட்டுக்கும் வந்து தாத்தா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் இஷ்டத்துக்கு வந்து ரேவதிக்கு வந்து நான் செயின் போட போகிறேன், அதை வேறு நீங்கள் வந்து க வீடியோவில் வந்து காட்டுறேன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க, என்ன நடக்குது இங்கே, எனக்கு ஒன்றுமே புரியலன்னு கார்த்தி கேட்டோன்னே, என்ன சிலம்பம் இது கூடவா சொல்லணும், எப்படியும் அந்த மகேஷ், நான் தான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன்ல, அந்த மகேஷ் மாயாவை ரெண்டு பேரும் எப்படியாவது துரத்தி விடணும், கல்யாணத்தை நிப்பாட்டுறேன்னு சொல்லியிருக்கேன்ல. ஆமாம் நாங்கள் கல்யாணத்தை நிறுத்துறேன்னு தான் சொன்னேன் தவிர மற்றபடி நான் ரேவதியை வந்து ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லலையே, எப்படி வந்து நான் வந்து இந்த மோதிரத்தை செயின் எல்லாம் போட்டு விட முடியும், அதை நான் பார்த்துக்கிறேன், எப்படியாவது வந்து உன்னை வந்து மணமேடையில் ஏற்றி அந்த மகேஷுக்கு பதிலாக உனக்கு வந்து செயினை மாட்டி விட வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நான் எப்படியாவது வந்து அத்தையை சமாளிச்சுக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை, நீ வா, நீ த செயின் தானே உன்னை மாட்ட சொல்கிறேன், நான் என்ன வந்து உன்னை தாலியாக கட்ட சொல்கிறேன், நீ வந்து தாலி கட்டுறதை வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் நீங்கள் வந்து ஏதோ வந்து பெருசாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது, முதல்ல வந்து மகேஷ் விஷயத்தை வந்து முடிப்போம், வாங்க கிளம்பி ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து வண்டியில் ஏற்றி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ரேவதி வந்து அங்கே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்ம தேவியை எப்படியாவது வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும், எப்படி அம்மாவை வந்து சமாதானிக்க வைக்கிறதுன்னு சம்மதிக்க வைக்கிறதுன்னு தெரிலன்னு லைட்டாக வந்து குழம்பிக்கிட்டு இருக்காங்க. அதோட அந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க.